ஐசே, ரொம்ப பசி எடுக்குதுடி. வீட்டுல வெறும் சாப்பாடு தாண்டிக்குது. பின்னாடி வீட்டுல போய் கொஞ்சம் குழம்பு வாங்கி வந்துடுறேன்.
மா, பின்னாடி வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு எனக்கு ஆவே ஆகாது. அவங்க வீட்டுல போயிட்டு குழம்பு வாங்கின சொல்ற, போமாடா போல.
ஏய், சொன்னா செய்ய மாட்டியா? அவள் தான் உனக்கு, போடி.
ம், குடுமா. சும்மா அந்த பொண்ணு வீட்டுக்கு அமிச்சுனுது. ஐ, குழம்பு பின்னாடி வீட்டுல வாங்கினேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட எடுத்துன்னு போயிட்டு குத்துருவேன் தான். மா, இந்தாம்மா குழம்பு.
எம் தூண்டு குத்துக்கிறா பாரு குழம்ப. கொஞ்சம் அதிகமா குத்தா குறைஞ்சா போயிடுவா.
ஐசே, 3 நாளைக்கு முன்னாடி வச்ச மீன் குழம்பு எவ்வளவு டேஸ்டா இருக்குமோ அந்த மாதிரி இருக்குடி இந்த குழம்பு.
ஏ ஐசே, எதுக்கு கீழ இருந்து குழம்பு பாக்கெட் எடுத்தாந்த?
நிறைய கீழ இருந்து குழம்பு பாக்கெட் எடுத்துட்டு வந்தாளா? அப்ப உங்க வீட்டுல இருந்து குழம்பு வாங்கினார் இல்லையா?
இல்லங்க ஆண்டி, அதை சொல்லதான் வந்தேன்.
ஏண்டி கீழ இருந்து குழம்பு எடுத்துன்னு வந்து தர உன்ன?
ஐயோ.